தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பெற்ற ஒரு ஊழியக்காரனிடத்துல கர்த்தர் பேசுவார். அவன் ஊழியங்களிலே வெளிப்பாடு இருக்கும். அந்த அந்த வெளிப்பாடு எப்பேற்பட்டதாக இருக்கும்னா அநேகரை மீட்கத்தக்கதாக இருக்கும். லோத்து பண்ணதுக்கு மீட்பு வேற, ஆனால் ஆபிரகாம் பண்ண ஜெபம் எவ்வளோ பெரிய மீட்பு. கடைசியாய் ஒரு காரியத்தை நான் சொல்லிட்டு ஜெபம் பண்ணி முடிக்க விரும்புகிறேன். சரியா? இப்போ லோத்து உடைய முடிவு என்னவாக இருந்தது, அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். வாசிக்கிறோம் இல்லையா? அதே பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு வாசி.
அப்பொழுது கர்த்தர் சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியையும் வருஷிக்க பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சமபூமி அனைத்தையும் அந்த பட்டணங்களின் எல்லா குடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்டார்.
ம் ம் ம்
அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானாள்.
இப்போ லோத்து மினிஸ்ட்ரிக்கு வந்தாரு. இப்போ மினிஸ்ட்ரியோடைய முடிவு இதுதான். நல்லா இருந்துச்சு போகும்போது, சோதம் பார்க்கறதுக்கு ஆரம்பிக்கும் போது ஓ அப்படி இருக்கு இப்படி இருக்கு, பயங்கர கிராண்டா இருக்கு, அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு, தேவனுடைய தோட்டத்தை போல எகிப்தை போல நீர்வளம் மிக்கதாக, ஓ பயங்கரம். போக போக நல்லா போயிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நாள் எங்க இருக்க? சோதோம்ல இருக்கேன். ஓ சோதோம்ல மினிஸ்ட்ரியா? ஏன் தெரியுமா? அழிக்கிறதுக்கு முன்னாடி சோதோம் எப்படி இருந்துச்சான்? எகிப்தை போல தேவனுடைய தோட்டத்தை போல இருந்துச்சான். நியூயார்க் சிட்டின்னு வச்சுக்கோங்களேன், கலிபோர்னியான்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு பெரிய சிட்டி அது. நீங்க எசேக்கியேல்ல வாசிச்சு பாருங்க, அவங்க கிட்ட இருந்த ஆகார திரட்சி அந்த அளவுக்கு இருந்துச்சான். ஆண்டவர் சொல்லுவாரு, அவங்ககிட்ட இருந்த பாவத்துல ஒண்ணு ஆகார திரட்சிம்பாரு சோதோம்து. அந்த அளவுக்கு பயங்கர வெல்த்து, செம்மையா வாழ்ந்துட்டு இருக்கான். மினிஸ்ட்ரி சூப்பரா போயிட்டு இருக்கு. ஒரு நாள் நியாய தீர்ப்பு வந்தது. நியாய தீர்ப்பின் நாளில லோத்து புறப்படும் போது பார்க்கிறாரு, அவர் அங்க எதெல்லாம் மேன்மை நினைச்சாரோ எல்லாம் போயிடுச்சு. எதெல்லாம் அவர் தங்க சம்பாரிச்ச நினைச்சாரோ எல்லாம் போச்சு. இப்போ புறப்பட்டு அவர் வெளியே வரணும். வெளியே வரும்போது மூணு பேரோட வெளியே வராரு. வந்து முடிச்சு கடைசியா ஒரு இடத்துல திரும்பி பார்க்கறாரு, ரெண்டு தான் இருக்கு, ஒன்றை காணோம். மூணு நினைச்சுக்கிட்டு வந்தாரு. வந்து பார்த்தா யோசிச்சு பாருங்க, லோத்துவின் மேல ஆபிரகாமுக்கு என்ன ஒரு பெரிய நம்பிக்கை பாருங்க. ஆபிரகாம் ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டே வர்றாரு, ஐம்பது பேர் இருந்தால் அழிப்பீரோ, நாற்பது பேர் இருந்தால் அழிப்பீரோ. எத்தனையில வந்து நிறுத்தினாரு? பத்துல வந்து நிறுத்தினார். அதாவது ஆபிரகாமுக்கு என்ன நம்பிக்கை, லோத்து என்ன பண்ணியிருப்பான், ஒரு பத்து நீதிமானாவது அங்க என்ன பண்ணியிருப்பான், உருவாக்கி இருப்பான், செஞ்சிருப்பான் அப்படின்னு சொல்லி லோத்தின் மேல ஒரு நம்பிக்கை. அதுக்கு மேல அவர் நிறுத்திட்டார், கேட்கல, கர்த்தர் சொல்லல.
கர்த்தர் சொல்லலை, ஆபிரகாம் இதான் லாஸ்ட்டு, இதுக்கு மேல நீ பேசக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்லலை. ஆபிரகாம் தான் சொன்னாரு, ஆண்டவரே இன்னும் ஒரு விசை நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்தோட நிறுத்திட்டார். என்ன ரீசன்னா, ஆபிரகாமுக்கு ஒரு நம்பிக்கை, ஓ லோத்து எப்படியும் ஒரு பத்து பேராவது இருப்பாங்க, லோத்து லோத்து மனைவி ரெண்டு பிள்ளைங்க, வேலைக்காரங்கெல்லாம் சேர்த்தா. ஏன்னா ஆபிரகாம் வேலைக்காரங்களுக்கும் விருத்த சேதனம் பண்றவன். ஆபிரகாம் யாரு? வேலைக்காரங்களுக்கும் சேர்த்து விருத்த சேதனம் பண்றவன். தன் வீட்டார் அந்நியர் யார் யாரெல்லாம் கூட இருக்கிறாங்களோ எல்லாரையும் சேர்த்துருவான். ஸோ அந்த மாதிரி தான் லோத்தும் பண்ணியிருப்பாரு போல. ஸோ ஒரு பத்து பேராவது இருப்பாங்கன்னு அமுச்சு விட்டா உள்ள போய் பார்த்தா நாலு தான் தேறிச்சு. சரி நாலு வந்துகிட்டு இருக்குன்னு வந்துட்டு ஒரு இடத்துல திரும்பி பார்த்தா ரெண்டு தான் இருக்கு, மூ நாலாவதை காணும். மூணோட வந்தாரு, காணும். இதான் லோத்தினுடைய முடிவு. ஊழியத்தை ஆரம்பிக்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளவு படாடோபமா இருக்குன்றது முக்கியம் இல்லை, எவ்வளவு ஜனங்க பேர் புகழ்றாங்கன்றது முக்கியம் இல்லை, எப்படி முடிக்கிறோம் என்பதுதான் ஊழியத்தினுடைய மிக முக்கியமான காரியம். விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவரும். நிறைய பேர் ஓடினாங்க, பாதியிலே ஓடிட்டாங்களாமா. பவுல் சொல்றாரு, தேமா பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு விலகி போனான். தொடங்கினவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? நல்ல பாட்டு ஒன்று இருக்கு, ஓட்டம் தொடங்கின பேர்கள் அதிகம், மெட்ட மெதுவாய் போனால் கூட்டம் நிறுவாய். ஒரு நல்ல பாட்டு இருக்குது. கூட்டம் புதிது என்று சிலர் கூறினார், நாட்கள் போனதால் பலர் வாட்டம் அடைந்தார். ஆரம்பிக்கும் போது அப்படியே நல்ல ஒரு வேகம், பயங்கர ஜாலி, சந்தோஷம், ஓ ஊழியம் அப்படி போகுது இப்படி போகுது, ஒரு பத்து பேர் வந்துருவாங்க டக்குன்னு ஆரம்பிச்ச உடனே. பார்த்தீங்களா, இதான் காட்ஸ் will. வந்த உடனே அப்படியே பத்துலேயே நிற்கும். ஆண்டவர் கூப்பிட்ட ஊழியம் வேறு. இப்போ ஆபிரகாம் ஒரு நாள் தேசத்தை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. ஆபிரகாமுடைய சந்ததி தேசத்தை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. எவ்வளோ பேர் போனாங்க பாருங்களேன், வாசிங்க.
யாக்கோபுடைய குமாரரின் மனைவிகளை தவிர அவனுடைய கர்ப்பப்பிறப்பாய் இருந்து அவன் அவன் மூலமாய் எகிப்திலே வந்தவர்கள் எல்லாரும் அறுபத்தாறு பேர்.
இல்லை, ஆ ம் அடுத்து
யோசேப்புக்கு எகிப்திலே பிறந்த குமாரர் இரண்டு பேர்.
ஆ
ஆக எகிப்துக்கு போன யாக்கோபின் குடும்பத்தார் எழுபது பேர்.
எத்தனை பேர் போனாங்க?
எழுபது.
எழுபது பேர் போயிருக்கான் பாருங்க. ஒரே ஒருத்தனா உள்ளே நுழைஞ்சான் கானானுக்குள்ள, அவனும் அவன் மனைவியுமா. ஒரு நாள் வெளியே போகும்போது எழுபது பேராக வெளியே புறப்பட்டு போனார்கள். அந்த எழுபது பேர் அஞ்சரை லட்சம் புருஷராய் மாறினார்கள். அந்த அஞ்சரை லட்சம் புருஷர் தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் இத்தனை ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக மாறி இருக்கிறோம். அந்த ஆபிரகாமின் சந்ததி கிறிஸ்து இயேசுவின் மூலமாக புறஜாதியாருக்குள்ளும் வந்திருக்கிறது. அல்லேலூயா. லோத்துவின் சந்ததி எங்க?
லோத்துவின் சந்ததி ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேருமே என்னவாயிட்டாங்க? தேவனை விட்டு தூரம் போயிட்டாங்க. பத்து தலைமுறை கழிச்சு சேர்த்துக்கொள்ளப்பட்டாங்க. ஒரு சந்ததி மோவாபியர் சேர்த்துக்கொள்ளப்பட்டாங்க ரூத்து வழியாக. அம்மோனியர்கள் இன்னும் பிரச்சனையாகி போச்சு. எதுக்கு சொல்றேன், ஊழியம் ஆரம்பிக்கிறது முக்கியம் இல்லை, எப்படி முடிக்கிறோங்கிறதா முக்கியம். ஆனால் ஊழியம் எங்கே போகிறது, என்ன முடிக்க போகுது, அதான் முக்கியம். யார் வேணாலும் தொடங்கலாம். ஒரு நாள் போய் நிற்கிறாங்க எல்லாரும் ஒரு இடத்துல போய், உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தணும் அல்லவா, தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா? ஆண்டவர் சொன்ன ஒரே வார்த்தை, உங்களை எனக்கு தெரியாது, அக்கிரமக்காரரே என்னை விட்டு உங்களை அறியேன். வேலை முடிஞ்சு, அவ்வளோதான். நாற்பது வருஷம், முப்பது வருஷம், இருபது வருஷம் ஊழியம் பண்ணி கடைசியில் கர்த்தர் தெரியாதுன்னாருன்னா எப்படி இருக்கும்? அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் பொய் சொல்லுவாரா? பொய் சொல்ல மாட்டார். அப்ப தெரியாதுன்னா என்ன அர்த்தம்? உங்களை அறியன்னா என்ன அர்த்தம்? என் ஐ சைட்லயே நீங்க இல்லைன்னு அர்த்தம். நான் ஒரு என்னுடைய பார்வைக்கே நீங்க யாருமே இல்லை, எல்லாம் எங்க நீங்களாம் வேற எங்கேயோ ஊழியம் பண்ணிருக்கீங்க. இல்லப்பா உங்க நாமத்தை தான் யூஸ் பண்ணோம், யூஸ் பண்ணியா? என் நாமத்துல எல்லாம் கிடைக்கும்னு சொன்னா கிடைச்சிச்சா? Right, okay, finish. அதற்கான பலன் இங்கேயே கொடுத்துட்டேன் உனக்கு. நீ செஞ்ச வேலைக்கான பலன் இங்கேயே கொடுத்துட்டேன். ஆனா உங்களுக்கும் எனக்கும் இங்க பலன் என்ன தெரியுமா? ஆத்துமாக்களை தான் கர்த்தர் பலனாக வைத்திருக்க. அவங்கள மாதிரி நமக்கு இங்க பெருசா ஒண்ணு இருக்காது, இருக்கவும் வேண்டாம். நான் சொல்றேன், நமக்கு என்ன தேவையோ அது இருந்தால் போதும். தேவைக்கு வச்சுக்கிறது தப்பு இல்லை. இன்னொரு குரூப் இருக்கு, அவன் தேவைக்கு வச்சுக்காம ஊழியத்துக்கு கொடுத்து ஊழிய பண்றவங்க இருக்காங்க, மிஷினரிகள். அவங்கள விட்டுருங்க, அந்த இடத்துக்கெல்லாம் கற்பனை கூட பண்ண முடியாது நம்மளால. சில மிஷினரிகள்லாம் தங்கள் தேவையை கூட கவனிக்காம எல்லாவற்றையும் வித்து ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களாம் இருக்கிறான். இன்னைக்கு ஒரு கூட்டம், எந்த கூட்டம்? லோத்து கூட்டம். இப்படிதான் இருக்கு. ஆண்டவர் பார்த்துட்டு தான் இருக்கிறார். ஆண்டவருக்கு முன்பாக எல்லாம் வெளியரங்கமாக இருக்கிறது. ஆண்டவருக்கு தெரியும் எது தரிசனத்தோடு கூட அழைக்கப்பட்டது, எது லோத்துவின் அழைப்பு. எவன் அவனா வந்தான்.